நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது நேற்றிலிருந்து சமூக வலைதளங்களில் பரவி வரக்கூடிய செய்திகளானது ஆசிரியர் தேர்வு பணிகள் ஒட்டுமொத்தமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக செய்திகளானது பரவி கொண்டு வருகிறது. ஸோ இதில் நிறைய ஆசிரியர்கள், குறிப்பாக தேர்வு எழுதி முடித்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள், இனி வரக்கூடிய தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள், ஸோ எல்லோருக்குடைய தலையில் இறைக்கக்கூடிய இடியாக இது அந்த செய்தியானது அமையப்பெற்றுள்ளது. ஸோ இதனை குறித்த உண்மை நிலவரம் என்ன என்பது தான். ஏற்கனவே இந்த செய்தி வெளியான ஒரு சில மணி நேரங்களிலேயே பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தங்களுடைய முழுமையான விளக்கத்தை சொல்லிட்டாங்க. ஸோ சமூக வலைதளங்களில் இதை பற்றிய செய்திகள் தவறாக பரவி கொண்டு வருகிறது, அரசினுடைய நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது என்று. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களுக்கு UGTRB பட்டதாரி ஆசிரியர்களுக்கான நியமனம் என்பது தள்ளி போய் கொண்டிருக்கிறது. அதே மாதிரி செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் எக்ஸாமிற்கான ஆன்சர் கீ இனியும் கொடுக்கல. அதே மாதிரி கல்லூரி பேராசிரியர் தேர்வு ஒரு சில வழக்குகளின் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஸோ இதில் எது உண்மை என்பதனை குறித்த அதே மாதிரி சோசியல் மீடியாவில் வந்திருக்கக்கூடிய செய்திகள் எல்லாத்தையும் தொகுத்து கொடுத்துருக்கோம். ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம்.
ஆசிரியர் தேர்வு பணிகள் ஒட்டுமொத்தமாக நிறுத்தப்பட்டிருப்பதாக வெளியான தகவல்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உண்மை நிலவரம் என்ன பார்ப்போம் இந்த செய்தி தொகுப்பு.
தமிழகம் முழுவதும் அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள பணியிடங்களின் எண்ணிக்கை பதிமூன்றாயிரத்திற்கும் அதிகம். அரசு பணிக்காக லட்சக்கணக்கானோர் கடினமாக உழைத்து படித்து தேர்வுக்கு தயாராகி வரும் நிலையில் ஆசிரியர் தேர்வு பணிகள் ஒட்டுமொத்தமாக நிறுத்தப்பட்டிருப்பதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. காலியாக உள்ள பதிமூன்றாயிரம் ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் அதுவரை மாணவர்கள் பாதிக்காத வகையில் தற்காலிக ஆசிரியர்களை கொண்டு பதிமூன்றாயிரம் பணியிடங்களும் நிரப்பப்பட்டன. இதற்கிடையே ஆசிரியர் தேர்வு பணிகள் துவங்குவதாக அறிவிப்பு வெளியானது. ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றாலும் வேலைவாய்ப்பு பெற மற்றொரு போட்டித் தேர்வை எதிர்கொள்ள வேண்டும் என்ற நடைமுறை ரத்து செய்யப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இரண்டாவது வகை போட்டித் தேர்வு அடிப்படையில் பணிகள் நிரப்பப்படும் என்று அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இரண்டாயிரத்து எழுநூறு பணியிடங்களுக்கான இடைநிலை ஆசிரியர் பணிக்கான போட்டித் தேர்வு நடைபெற்று மூன்று மாதங்கள் ஆகியும் உத்தேச விடைகள் கூட இதுவரை வெளியிடப்படவில்லை. அதேபோன்று மூன்றாயிரத்து நூற்று தொன்னூற்றி இரண்டு பணியிடங்களுக்கான பட்டதாரி ஆசிரியர் போட்டித் தேர்வு நடத்தப்பட்டு சான்றிதழ் சரிபார்ப்பு பணிகளும் முடிந்துவிட்டன. ஆனால் இறுதியாக தேர்வு செய்யப்பட்டவர்களின் விவரங்களை ஆசிரியர் தேர்வு வாரியம் இதுவரை வெளியிடவில்லை.
நான்காயிரம் உதவி பேராசிரியர் பணிக்கான போட்டித் தேர்வு மூன்று முறை தள்ளி வைக்கப்பட்ட நிலையில் மறுதேதி குறித்த அறிவிப்பும் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இரண்டு லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் விண்ணப்பித்திருந்த நிலையில் அவர்கள் ஏமாற்றமடைந்துள்ளனர். இப்படி மிகவும் முக்கியமான மூன்று போட்டித் தேர்வுகளுமே அடுத்தடுத்த நகர்வுகள் நோக்கி செல்லாமல் அப்படியே தேங்கி நிற்பது குறித்து ஆசிரியர் தேர்வு வாரிய வட்டாரங்கள் அதிர்ச்சி தகவலை தெரிவித்துள்ளன. ஆம், நிதிச்சுமை காரணமாக ஆசிரியர் நியமன பணிகள் நிறுத்தப்பட்டுள்ளனவாம். ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் ஒட்டுமொத்த பணிகளும் முடங்கியிருப்பது ஆசிரியர் பணியை எதிர்பார்த்து காத்திருப்பவர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை ஏழு முதல் எட்டு மணி வரை காணத் தவறாதீர்கள்.